ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜானகி தாதியினுடைய ஞான மொழிகள் நாம் பார்க்க இருக்கிறோம். தாமரை மலர் போல வாழுங்கள். எது உபயோகமானதோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அழுக்கு மற்றும் சகதி அதன் அழகை கெடுக்க அது விடுவதில்லை. தாமரை மலர், தாமரை மலர் போன்ற வாழ்க்கைன்றது ஒரு அற்புதமானது. தாமரை மலர் பாருங்க, சகதியில் இருந்தாலும் கூட தன்னை சுத்தமாக வச்சுக்குது. அது அப்படிப்பட்ட சகதியில் இருந்தாலும் அது இறைவனுடைய பாதங்களுக்கு தானாகவே போய் சேர்ந்துருது. யாரோ ஒருவர் அது படைக்கிறாங்க, அது இறைவனுடைய சன்னிதானத்துக்கு போய் சேர்ந்துருது. அப்போது அழுக்கான இடத்துல மலர்ந்தாலும் கூட உயர்வான இடத்துக்கு போய் சேருது. எல்லாராலும் விரும்பப்படுது. காரணம், அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அழுக்கு, அது சகதி, அது ஏற்றுக்கிறது இல்லை. அந்த மாதிரி தான் மூணு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கவனம் கொடுக்கணும். இதுக்காக நம்ம வருத்தப்படவும் கூடாது. அதாவது, நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இருந்தேன், அல்லது இது போன்ற குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன், அல்லது இது போன்ற கல்வி தான் எனக்கு கிடைச்சது, வேற எந்த வாய்ப்புகளும் இல்லை. இந்த மூணு விஷயத்துக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது, கவலைப்படும். இந்த சூழ்நிலை, இந்த குடும்பம், இந்த மாதிரியான ஒரு படிப்பு இல்லை அறிவு ஏதோ ஒன்று, இதெல்லாம் தான் என்னோடய வாழ்க்கை இப்படி ஆக்கிட்டு, இது நல்லா இல்லை, இந்த மாதிரி சூழல் இருக்குது, எனக்கு சரியான வளர்ப்பு கொடுக்கல, இந்த மாதிரியான அதான் சேரும் சகதி. ஆக நம்ம எங்கே இருந்தோம், எங்கே நமக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டது, எந்த இடத்துல பிறந்தோன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவங்க அல்ல அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடத்துல நம்ம இருந்தாலும் கூட அந்த சகதி, அந்த சேரை நம்ம நமக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தவறான பழக்கங்கள் இருக்கும், அல்லது அவங்கள்ட்ட ஒரு நல்ல மனப்பான்மை இருக்காது. எப்போவுமே பொறாமைப்படுறது, குறை சொல்வது, குற்றம் சொல்வது, இப்படி நிறைய பழக்கம். இதெல்லாம் நம்ம உட்காந்து நோட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக எந்த விதத்தில் அவங்களுக்கு உதவி செய்யலாம், நாமளும் நம்மளை சுத்தமாக வச்சுக்கிட்டு அவங்களோட எதுவும் நமக்குள்ளே தாக்காமல் அந்த குணாதிசயங்கள் எதுவும் நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடாது. நம்ம நம்முடைய தன்மையில் இருக்க நம்ம எப்பொழுதுமே முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். அப்போது எல்லா அழுக்கான சூழல் இருக்கும், சுற்றி இருக்கக்கூடியவங்க அது மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரியான மனநிலை இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸே அப்படி இருப்பாங்க, நம்ம சுற்றி இருக்கிற உறவுகளே அப்படி இருப்பாங்க. நமக்கே சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்கள் ஏன் உதவி செய்கிறீங்க, நீங்கள் ஏன் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் அதுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் நாம் நம்முடைய தயால குணம், நம்முடைய தூய்மையினுடைய நிலை, நாம் நம்முடைய அன்பு, இதை எந்த விதத்திலும் யாருக்காக என்ன செய்யக்கூடாது, குறைத்து கொள்ளக்கூடாது. அதுக்கு பேர் தான் தாமரை மலர். எல்லாத்துக்குள்ளே நம்ம இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையெல்லாம் அழுக்கும் சகதியும் இருந்தாலும் கூட நாம் அதுக்குள்ளிருந்து நம்மை தூய்மையாக வைத்துக்கொண்டு பிறருக்கும் அந்த தூய்மையின் மூலமாக உதவி செய்ய வேண்டும். அதுதான் உதாரணமான வாழ்க்கை. அதுதான் இறைவனுடைய உள்ளத்திலும் நமக்கு இடம் கொடுக்கும். தாமரை மலர் பாருங்க, எல்லா தெய்வதைகளும் வெற்றிருக்கக்கூடிய ஒரு மலர். எல்லா தெய்வதைக்கும் அது பொருந்தும், எல்லா தெய்வதைகளுக்கும் அது போடுவாங்க. நிறைய தெய்வங்களை தாமரை மலர் மேலே அமர்ந்திருக்கதான் காட்டுறாங்க. இப்போ மலர்னா அந்த மலரில் அமர்றதில்ல, அது போன்ற உள்ளம் உடையவங்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. ஸோ அதே போன்ற தூய உள்ளம் கொண்டு நாம் சேவை செய்வோம், அநேகருடைய உள்ளத்தில் இடம் பிடிப்போம். நன்றி. ஓம் சாந்தி.